தமிழகத்தில் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இந்துக்களை குறிவைத்து பேசி வந்துட்டு இருக்காரு சார். அதாவது சிவபெருமானும் பார்வதியும் தமிழர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அவர் கேட்டிருக்க கேள்வி சிவபெருமானும் பார்வதியும் தமிழர்களான்னு கேட்கறத விட அவர்கள் வந்து இந்த தேசத்தை சேர்ந்த கடவுளான்னு கேட்டிருந்தாருன்னா அதை வந்து ஏற்றுக்கணும். கண்டிப்பாக சிவன் வந்து தமிழர்களுடைய கடவுள் தான். இதே திருமாவளவன் வந்து பல இடங்கள்ல என்ன சொல்றாரு, ஆதி சிவன் தான் நம்மளுடைய முதல் கடவுள்னு பல மீட்டிங்லேயும் அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு திடீர்னு என்னன்னாக்கா சிவனும் பார்வதியும் தமிழ் கடவுளான்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட ஒரே ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, ஜீசஸும் முகமது நபியும் தமிழர்களா இல்லை தமிழ் கடவுள்களா? அவரை பின்பற்றக்கூடிய மதங்கள் எங்கேயோ இருக்கக்கூடியவங்களை தன்னுடைய மதத்தில் கிறிஸ்டின்னு ஜீசஸை வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் முழுக்க முகமது வந்து வழிபடுறாங்க, பின்பற்றுறாங்க. ஏன் அவங்கள போய் ஒரு இந்த கேள்வி கேட்க மாட்டேன்றாரு? அவங்க நம்ம நாடே கிடையாது, நம்ம தேசம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தேசப்பற்று உள்ள ஒரு திருமாவளவன் ஏன் இதை போய் கேள்வியாக கேட்கக்கூடாது? அப்போ வந்து நீங்கள் மைனாரிட்டிங்களோட ஓட்டு வேணும்னு நினைக்கிறீங்க. நாம வந்து அவங்கள குறை சொல்ல வரல, அவங்க வழிபடக்கூடிய தெய்வங்களை பற்றி தவறாக பேசல, அவங்க எந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, எப்படி வந்திருக்காங்கன்றதை பற்றி பேசல. தொடர்ச்சியாக திருமாவளவனுடைய பேச்சு இதே தான், இந்துக்களுக்கு எதிராக பேசுவார். இவர் வந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆனவர். பகிரங்கமாக சொல்லிட்டு போய் வேண்டியது தான், நான் கிறிஸ்துவர் தான், நான் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு சொன்னாக்கா இவர் வந்து ரிசர்வ் தொகுதியில் நிற்க முடியாது. எதுக்கு இந்த ரெட்டை வேடம்? அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போவார், முதல் மரியாதையெல்லாம் ஏற்றுப்பார். வெளியே வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து போட்டு திருநீர் வச்சாக்க அந்த திருநீரை கழிச்சிட்டு போயிடுவார். அப்போ யாரை ஏமாத்துற நீ? முதல்ல நீ திராவிடனா தமிழ்நாட்டத்தை வெளிப்படுத்து. இது நம்ம சொல்லலை, அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தியை கேட்குறாரு என்னென்னு, நீ தமிழனே கிடையாது, நீ எதுக்குடா தமிழனை தமிழன் தமிழன் பேசிட்டு இருக்கேன்னு ஏர்போர்ட் மூர்த்தி கேட்குறாரு. நம்ம கேட்கல இதை. அதை முதல்ல அதெல்லாம் தெளிவுபடுத்திட்டு சிவனும் பார்வதியும் எந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்க தமிழர்களா இல்லையான்றதை அடுத்த கொஸ்டினுக்கு அவர் வரட்டும். இந்த மாதிரி சும்மா தமிழில் ஏமாத்தின்னு இருக்க வேண்டாம் சார். நான் ஒன்று கேட்குறேன் சார், நாங்களாம் யார் சார்? தமிழர் தானே நாங்கள். நீ எதுக்கு திராவிடம் திராவிடம் சொல்கிற சார்? அன்னைக்கு இந்த திராவிடன்றது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, கொங்கன் இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவங்க அத்தனை பேரும் மெட்ராஸ் பிரசிடென்சியில் இவங்க இருந்தாங்க. அப்போது இவங்களை எதிர்த்து ஆயத்தனார் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி நாம் தமிழர் ஒரு கட்சியை ஆரம்பித்து கடைசி வரைக்கும் அவரால் வரவே முடியல சார். 1920 ஆரம்பித்து 50 வரைக்கும் இந்த திராவிடர்கள் தான் ஆண்டாங்க. தமிழர்களுக்கான வாய்ப்பு கிடைச்சது அதில் ரெண்டே பேருக்கு தான் கிடைச்சது. என்ன இவர் இன்றைக்கும் திராவிடத்தை பிடிச்சின்னு எதுக்கு தொங்குறீங்க? ஓப்பனாக சொல்லிட்டுங்க, தமிழோட ஓட்டு எங்களுக்கு வேண்டாம், திராவிடர்களாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இவர்களோட வாக்களித்தா போதும், சிறுபான்மை மக்கள் மட்டும் வாக்களித்தா போதுன்றத தைரியம் தான் சொல்ல சொல்லுங்கள்.
தமிழகத்தில் அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்கள் எல்லாருமே சிறுபான்மையினர் மக்களை உயர்த்தியும் இந்து மக்களை தாழ்த்தியும் பேச காரணம் என்ன சார் இங்கே?
ஆமாங்க, அதுதான் உண்மை. அதாவது தமிழர்களாக இருந்த பெரும்பகுதி தமிழர்களாக இருந்த மக்களில் வந்து கிறிஸ்துவர்களாக கன்வர்ஷன் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவங்களோட ஒட்டுமொத்த ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 16% of votes வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டு இருக்குது. இந்த மைனாரிட்டிஸ் ஓட்டு கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த அரசியல்வாதிகள் முழுக்க வந்து அவங்களுக்கான ஆதரவான நிலைப்பாடுகள் போகிறாங்க. என்னோட ஒரு சின்ன கொஸ்டின் சார், கோயம்புத்தூரில் வந்து ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்தது, பெரிய அளவில் இழப்பு வந்தது. அப்போ வந்து யார் யாரெல்லாம் இஸ்லாமிய தீவிரவாதிகள்ன்றதை இஸ்லாமிய தீவிரவாதிகளை தேடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் dmk ஆட்சியில் இருக்கும்போது ஒரு இஸ்லாமியர் வீடு இல்லாமல் அத்தனை பேரையும் செக் பண்ணார் அவர். இந்த இஸ்லாமியர்களுக்கு அன்றைக்கி திமுக ஆதரவு கொடுக்கல. இவங்க எதனால் இப்போ போய் திமுக ஆதரிக்கிறாங்கன்ற விஷயமே நமக்கு புரியல. ஒரு சமயம் இங்கே இன்றைக்கி நடக்கக்கூடிய அன்னைக்கு வந்து ஐஎஸ்ஐஎஸ்ன்றதெல்லாம் பெருசாக தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நிறைய ஊடுருவிதுன்னு சொல்கிறாங்க, நடந்துட்டு இருக்குது, அரெஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவங்க பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதனால் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய சிறுபான்மையினர் வந்து திமுகவை ஆதரிக்கிறாங்க. காரணம் அந்த ஒரே ஒரு காரணம் தானே வேண்டி, மற்றபடி எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு அவங்கள விட்டாக்கா சாலிடு ஓட்டு சார். சார் ஒன்றும் வேணா, நம்ம கோயிலுக்கு போகிறோம், இந்து கோயிலுக்கு நீங்கள் கேட்டதுனால சொல்ல வரேன். இந்து கோயிலில் எந்த குருக்களாவது இல்லை எந்த மடாதிபதியாவது நீங்கள் அத்தனை பேரும் நமக்காக தான் ஓட்டளிக்கணும், நமக்கு நம்ம இந்து மக்களுக்காக வாக்களிங்க அப்படின்னு எந்த கோயிலையாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லியிருக்காங்களா? எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னாக்கா உன்னோட உரிமை அது. நீங்கள் கடவுள் நம்ம சாமி கும்பிட போகிறோம் சார், வைணவர் இருக்காங்க, சைவர் இருக்காங்க, பௌத்தம் இருக்காங்க, ஜெயின் எத்தனையோ இருக்குது. ஆனால் எல்லாரும் தான் போய் கும்பிட்றாங்க. ஏன் நம்ம இந்துக்களே கூட வேளாங்கண்ணி கோயிலுக்கு போய் வேண்டுதல்ன்ட்டு போகிறாங்க. நம்ம என்ன அதை தடுக்கிறோமா? அதே ஒரு சர்ச்சிலேயோ இல்லை ஒரு மாஸ்க்லேயோ ஒவ்வொரு வாரமும் எடுத்த உடனே மோடி நமக்கு இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரு, நாம் மோடி சார், மோடிக்கும் இவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஒவ்வொரு வாரமும் இதை பற்றியே தான் பேசுகிறாங்க. நாம் ஆகையினால் இவங்களை வரவிடக்கூடாதுன்னு. இதே கிறிஸ்டின் மைனாரிட்டி ஓட்டு ராகுல் காந்திக்கு தான் விழுத கண்டி திமுக விழல. அது ஒரே காரணம், ஹார்ட்கோர் கிறிஸ்டின் யார்? நம்ம ராகுல் காந்தி. அவருக்காக தான் இங்கே ஓட்டு விழுது. என்ன அதை தக்க வச்சுக்க தான் இவங்க congress பிடிச்சி இழுத்துன்னு இருக்காங்க திமுக. நாளைக்கு congress ஏ வேற அணியோட போகுதுன்னு வச்சுக்கிடுங்களேன், திமுக ஜீரோ. அதனால் இங்கே இருக்க அரசியல்வாதிகளுக்கு அவங்க தேவைப்படுறாங்க, அவங்களோட ஓட்டு தேவைப்படுது. இந்துக்கள் அதே மாதிரி கன்சால்டேட் ஆகி ஃபுல்லாக ஓட்டு போட்டாங்கனாக்கா அப்போ நம்மளை தேடுவாங்களா தேட மாட்டாங்களா? தேடுவாங்கல்ல. அது நடக்கும், விரைவில் நடக்கும். நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ கை கூட்டிக்கிட்டு வருது. அதை எப்படியும் சிதைக்கணும்னு பார்க்குறாங்க, பல ரூபங்களில் பேசுகிறாங்க. என்ன முருகர் வந்து நம்ம தமிழ் கடவுள், இவரை ஏன் திடீர்னு இவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாம் கரெக்டு.